இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இறை அமர்ந்த சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பேராற்றலாய் பெருங்கருணை வடிவமாக ஒரே ரூபமாக சிவலிங்கமாக மகாலிங்கமாக அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற மகா இறை சபையிலே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலே யுகங்கள் தாண்டி தன் ஆட்சி நிலைதனை கடன்களிலே பெற்று ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் மன்னனாக இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கும் சென்று வருகின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த அதி உயர் உன்னத நிலையிலே செங்கோல் ஏந்தி உயர்வேல் ஏந்தி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கலியுக வரதனின் கந்தனின் கடம்பனின் தர்மயுக தலைவனின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர் சபையை வலம் வந்து உன்னத சபையை வலம் வந்து உத்தம சபையை வலம் வந்து சத்திய சபையை வலம் வந்து நிகரில்லா சபையை வலம் வந்து பிரபஞ்ச மகா உயர் நிலை கொண்ட உன்னதமான உயர் உயர் அனுக்கிரக அருள் சுழல் சிவசித்த மையத்தின் அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வணங்கி ஆனைமுகனாம் அற்புத பெருமகனை உயர் சபைதனை உச்சி சுழிமனையிலே வைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கணநாதனை கணங்களின் பதியை கணங்களின் நேசனை பணிந்து நேசனுடன் அமர்ந்து நிகரில்லா தவம் இருக்கின்ற விஸ்வமித்ர மகரிஷியும் முதலாசி அருள்கின்ற அவ்வையும் காமம் குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளை வென்றமர்ந்த அற்புதமான அத்தகைய மகாவீரரையும் தவசி தம்பிரானையும் தவசிவ யோகிகளையெல்லாம் சிவவன சித்தர்களாம் உயர் வளாகத்திலே அருட்காவல் திருக்காவல் காத்து வருகின்ற பால திரிபுர சுந்தரியாக வடிவுடை அன்னையாக அற்புதமாக வாழையாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கண்டவளை வணங்கி வலதுடை சாஸ்தாவை வணங்கி உயர் சைவ கருப்பை வணங்கி உன்னதமான ஆற்றல்களை எல்லாம் வணங்கி உயர் சபையில் உன்னதமான தலைவனாம் அகத்தியத்தை வணங்கி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சித்தனை சஷ்டி சிறு திதி நாயகன் அற்புதமான பூஜை முறையிலே இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களிலும் ஆற்றலும் எழுபடை ஆற்றலும் ஒருங்கே ஒருபடையாக அமர்ந்து உயர்நிலை கண்டு உயர் சக்கரமானது சட்டாச்சரம் சக்கரம் இறங்கி அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான திதி வேலையில்லா திதி வேலையிலே நிகரில்லா ஆற்றல்கள் நிகரில்லா சபையை நிகரில்லாமல் வலம் வந்து நிகரில்லாமல் அனுகிரகம் கொடுத்து அற்புதமில்லாமல் நிகரில்லா பயணத்தை தர்மயுக பயணத்தை தொடங்கி படை அணிவகுத்து நிற்கின்ற அற்புதமான தளமதிலே நடந்தேறிய பூஜை முறைகள் நெய்வேத்திய நிகரில்லா நிகரில்லா அற்புதமான பிரபஞ்ச பூஜை பயிர்களுக்கும் நிலைகள் நடந்தேறி வடந்தேறி சிறந்தேறி உயர்ந்தேறி உயர்வாக உன்னதமான தளத்திலே உயர் திருமகனாம் உயர்வான அகத்தியத்தின் திருவடி வணிந்து அருள்நூல் பெருநூல் பெருமகா சிவசித்த மகா நூல் வழியாக வந்து பெற்று கொடுத்த பெருமகா பொக்கிஷத்தின் வழியாக வந்து ஈரேழு பதினாலு லோகங்களிலும் காணா இணையில்லா நிகரில்லா நித்திய நித்திய அருளாசி வழங்கிடும் அனுக்கிரக வழங்கிடும் அற்புத புதையலிலிருந்து வந்து அமர்ந்து பெற்று கொடுத்தவனே, பேழையில் அமர்ந்தவனே, சிவசித்த மகா சபை கண்டவனே, வந்தமர் தவங்களுக்கு ஊடாக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்து அத்துணை ஜனங்களும் வந்தமர் தவம் கேட்டு இடம் தளம் அகத்தியனிடம் கேட்டு அமரக் காத்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே இயல்பு நிலையிலே சபையின் இயல்பு பணிக்காக இயல்பிலே அத்தகைய தர்ம யுக நல் யுக மாற்றத்திற்காக தவ சிவ ஆற்றல்களாய் தவ திரு மகா நிலையங்களுடனே இருந்து பயணிக்கின்ற அற்புதமான பயண நிலைக்கு தயாராகின்ற படை வீரர்களை கண்டெடுக்கும் பயணம் அதிலே உள்ளமர்ந்து அவர்கள் தவங்கண்டு இனம் கண்டு அவர்களை உயர்வு கண்டு உன்னதம் கண்டு நற்சபையின் அற்புதமான அத்தகைய கந்தனின் அருள் சிவ சித்த மகா உயர் ஞான பெரும் கூட்டத்திற்குள் இணைக்க அனுமதி நல்கிட அற்புதனே திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். அனுமதி நல்கி அருள் திருவடியை வேண்டி பணிந்து நிற்கும் அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த மகா ஆனந்த பெருமகனே வருக வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே அமர்ந்தவா அகதீஷா வருக வருக.
நல் ஞான பீட நிலையாய் நல் ஞான நிலை அமர்ந்த பீட நிலையாய் விளங்கும் அருள் திருமகா பிரபஞ்ச வாலை சித்த சபைதனிலே ஏற்றம் கொண்டு நற்பெரு நிகழ்வாய் நிகழ்ந்தேறும் சம்ஹார நிகழ்விற்குரிய நற்திதி பெருநாளாம் கந்த சஷ்டி திதி என்னும் ஆற்றல் கொண்ட அவ்விழா கண்ட சபைதனிலே விழா கண்ட நாயகனாம் ஏற்றம் கொண்ட திருமுருகப் பெருமானாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருமகா வேலவன் வடிவம் கொண்டு அமர்ந்த சித்தனது இல்லாளாய் சிவ பார்வதி வடிவமாய் அமர்ந்திருக்கும் அவளுக்கு நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் பெருமகா ஆற்றல் உள்ள தலமென்று இத்தடம் நாடி வந்து தன் தடமதிலே ஆற்றல் கொண்ட வாலை சித்தனது தடத்தினை அமர வைத்து ஏற்றம் கொண்டு இத்தடம் வந்து அமர்கின்ற பொழுது அவரவர்கள் தலங்களை காத்து நிற்கும் இச்சபை என்ற அதீத நல் நம்பிக்கை நிலைவோடு வந்து அமர்ந்திருக்கும் எம் சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய.
நமக.
நிலைகாட்டும் தொடர்பாளர்கள், நிலைகாட்டும் ஞான சபை சீடர்களது தொடர்பாளர்கள், தொண்டர்கள், உறவாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் சஷ்டி திதி பெருவிழா ஆசிகளை பூஜை நிறை நிலையிலிருந்து கண்ட பெருமகா சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத பெருமகா பிரபஞ்ச கணங்கள் தவமாற்றும் சூழல் தனில் தவம் இருக்க விளைகின்ற அனுமதி கேட்கும் சித்தனே வினவும் சித்தனே நல்குகின்றோம். நல்நிலை பெருமகா தவம் காண விளைவோர் ஏற்றம் கொண்டு மணியோசை எழுப்பும் நிலைகளிலிருந்து கீழ் திசையாக அவரவர்கள் எதிரும் புதிருமாக தம்பதியர் ஒன்றாக மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு அமர்ந்து தவம் கண்டு என் நிலைக்குள்ளும் செல்லா ஆற்றல் கொண்டு அகத்திய சிவமகா வாலை சித்தன் நிலையை மட்டும் எண்ணி அமர் தவம் காண்கையில் சித்தனை திருமுருகன் வடிவமாய் காணலாம் என்ற அகத்தியன் அனுமதி நல்கி அமர்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ பிரபஞ்ச சபை.